Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை பெற Jothidam with Priyam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் செய்யவும். பல பரிகாரங்களை செஞ்சும் உங்களுக்கு இன்னும் திருமணம் நடக்க இல்லையா? அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாழ்க்கையில் ஏற்படுற எத்தனையோ பிரச்சனைகள் தீர்வதற்காக நம்ம பல பரிகார தலங்களுக்கு சென்று வழிபடுறோம். விரதங்கள், பூஜைகள் என பலரும் சொல்லும் பல வழிகளை கடைபிடிக்கிறோம். இதில் பணப்பிரச்சனை, திருமண தடை, குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நிறைய பிரச்சனைகளுக்காக தான் கோயில் வரவங்களே அதிகமாக இருக்காங்க. சிலருக்கெல்லாம் என்ன காரணம்னே தெரியாமல் தொடர்ந்து திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கும். நல்ல சம்பளம், நல்ல வேலை என அனைத்தும் இருந்தாலும் திருமணம் கைகூடி வராமல் இருக்கும். எத்தனையோ வரன் பார்த்தும் பரிகாரங்கள் செஞ்சும் திருமணம் கைகூடவில்லை அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒருவருக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், பித்ருதோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இருதார யோகம், குருதிசை சரியில்லை அப்படின்னு பல காரணங்களை திருமண தடைகள் அப்படிங்கிறதுக்கு அடுக்கி கொண்டே போகலாம். இதுக்காக பல கோயிலுக்கு போய் பரிகாரங்கள் செஞ்சுருப்பாங்க, விரதங்கள் இருந்திருப்பாங்க. ஆனாலும் திருமணம் நடக்கிறதுல ஏதோ சிக்கல் இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு எப்படின்னா திருமணம் தேதி கூட முடிவாகி நிச்சயதார்த்தம் வரை போன பிறகும், சிலருக்கு நிச்சயதார்த்தம் முடிந்த பிறகு கூட திருமணம் பாதியில் நின்று போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். திடீரென ஏற்பட்ட பண பற்றாக்குறையால் திருமணம் நின்று போனது என்று கூட நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். இப்படியெல்லாம் திருமண தடை இருக்கிறவங்க பார்க்குறவங்கெல்லாம் சொல்கிற பரிகாரங்களை எல்லாத்தையும் செஞ்சு ஒன்றுமே நடக்கவில்லை என்று சலித்து போயிருப்பார்கள். அவங்க எல்லாம் sivagangai மாவட்டத்தில் உள்ள thirupathur இல் உள்ள யோக பைரவர் கோயிலில் மூலவர் சன்னதி முன் யோக நிலையில் இருக்கும் ஜெயந்திநாதரை தரிசனம் செய்து அவங்களுடைய மனக்குறைகள் எல்லாம் சொல்லி நம்பிக்கையுடன் வழிபட்டு வந்தா மிக விரைவில் அவங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி ஒரு ஒளிமயமான மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கை அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் திருத்தலத்தில் உள்ள 3 உற்சவங்களில் ஒருவருக்கு தான் ஜெயந்திநாதர் அப்படின்னு பெயர். அது என்ன ஜெயந்திநாதர்னு நிறையா பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கும். எதனால் முருகருக்கு இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியாமையும் இருக்கும். இதுக்கு புராணங்களில் ஒரு கதை சொல்கிறாங்க. இந்திரனுடைய மகனுடைய பெயர் தான் ஜெயந்தன். திருச்செந்தூர் தலத்தில் சூரபத்மனுடன் முருகர் போர் செய்யும் போது ஜெயந்தனும் முருகரோட படையில் ஒரு முக்கியமான இடம் வகிச்சார். இந்த போர் நடக்கும்போது ஜெயந்தனை சூரபத்மன் சிறைப்பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அசுரர்களிடமிருந்து ஜெயந்தனை மீட்டு வந்த முருகனின் திருக்கோலத்திற்கு தான் ஜெயந்திநாதர் அப்படின்னு பெயர். ஜெயந்திநாதர் அப்படின்னா வெற்றிகளின் தலைவன் என்று பொருள்.
திருச்செந்தூர்ல இருக்க உற்சவங்களில் ஒருவராக இருக்கும் ஜெயந்திநாதரின் திருவுருவம் உலோகத்தால செய்யப்பட்டிருக்கும். ஆனா திருப்பத்தூர்ல இருக்க ஜெயந்திநாதர் மிகப்பெரிய சிலை வடிவில் காட்சி தராரு. இவரை தரிசனம் பண்ணா திருமண தடை உள்ளிட்ட அனைத்து தடைகளும் நீங்கி வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. திருமண தடை மட்டும் இல்லாம பண வரவுக்காகவும் குழந்தை பாக்கியம்காகவும் கஷ்டப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் செய்து பலனடைய செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.